இந்த வருடம் டி டுவெண்ட்டி world cup சும்மா சர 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 சரன்னு போகணும்னு பார்த்தா சாரப்பா மாதிரி போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாங்க. இதை சூடுபடுத்த, ஏன்னா இருபது டீம், அதாவது லீக் சுற்றில் வந்துட்டு அந்த சின்ன சின்ன டீம் இருக்காங்க இல்லையா, புவாமா என்னென்னமோ டீமுங்க, கனடா வாய்க்குள்ளேயே வராத டீமு, இந்த சின்ன சின்ன டீமுங்கள்லாம் பெரிய டீம் ஜெயிச்சு அந்த சூப்பர் எட்டில் வருவாங்க பார்த்தீங்களா. அப்போ தான் டி டுவெண்ட்டி world cup வேறு லெவலில் ஸ்டார்ட் ஆகும். இந்த நிலையில் வந்துட்டு இந்த ஆடுகளத்து மேலே மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் அமெரிக்கா ஆடுகளத்து மேலே. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஏற்றவாறு இவங்க செட் பண்ணலங்க. அவங்களுக்கு கிரிக்கெட் தெரிஞ்சாதானே அவங்க கரெக்டாக பண்ணுவானுங்க. தெரியாத விஷயத்தை தொட்டால் டிக்குமுக்காகி போயிருங்க. என்ன பண்ணிட்டானுங்கன்னா டி டுவெண்ட்டி கிரவுண்டை வந்துட்டு எப்போதுமே ஸ்மால் கிரவுண்டு தான் இருக்கும் இருக்கும் அப்போ தாங்க பரபரப்பாக இருக்கும் மேட்ச் பார்க்க, சிக்ஸர் பவுண்டரி தெரிக்கும், அண்டு பவுலர்களுக்கும் ஆங்காங்கே விக்கெட் விழுகும். அதான் நம்ம டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு இந்த அளவுக்கு ஹிட் ஆனது, ஐபிஎல் ஹிட் ஆனது. ஒவ்வொரு ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே இந்த பிரான்சஸி டி டுவெண்ட்டி லீக் வந்துட்டு நம்பர் ஒன் இடத்துல இருக்குங்க. ஆனால் யூஎஸ்ஏ என்ன பண்ணிட்டாங்கன்னா இவ இவங்களுக்கு அது தெரியாத கிரிக்கெட்டு, ஆடுகளத்தை பெருசாக செட் பண்ணி தொலைஞ்சிட்டாங்க. சிக்ஸர் அடிக்கிறது கஷ்டம், பவுண்டரி அடிக்கிறது கஷ்டம், பந்தே போக மாட்டேங்குது. அந்த அவுட் ஃபீல்டில் பந்து அடிச்சோன்னு விருன்னு போகும் பார்த்தீங்களா. இந்திய கண்டிஷன், you UA condition, மற்ற எல்லா கண்டிஷன்லையுமே இவங்களுக்கு ஆடுகளம் செட் பண்ண தெரியல. ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. பவுலர்கள் தாங்க ராஜா. நீங்கள் நான் நான் நீங்கள் பவுலிங் போட்டாலும் விக்கெட் எடுத்து போகலாம், ஓகேவா. இந்த நிலையில் ஒரு நூற்றி பத்து ரன்னு கூட நியூயார்க்கில் அடிக்க முடியல. ஓவரால் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வென்யூவில் வந்துட்டு எந்த வென்யூலையுமே ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே அடிக்க முடியலைங்க. ரொம்ப திக்கி திணறி தான் அடிக்கிறாங்க. இந்த நிலையில் எல்லா கேப்டன்களுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, என்னடா பிச்சா இல்லை பீச்சாடா. இந்த நிலையில் வெஸ்ட் இண்டீஸோட இந்தியா பயிற்சி ஆட்டம் மோதி இருக்காங்க. இன்னொரு ஒரு காரணம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்த சின்ன சின்ன டீம் மோதுறதுனால ஸ்பயர் ஆக மாட்டேதுங்க, ஸ்பார்க் ஆக மாட்டேது ரசிகர்கள் மத்தியில். அதனால வந்துட்டு பெரிய பெரிய டீமுக்கு வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா டைம் இல்லை, இந்த லீக் சுற்று முடிஞ்சோடனே ஸ்ட்ரெயிட்டாக சூப்பர் எயிட் ஆரம்பிச்சிருவாங்க என்பதால் இந்த பயிற்சி ஆட்டம் வந்துட்டு தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வெஸ்ட் இண்டீஸோட இந்தியா பிராக்டிஸ் மேட்ச் பிளே பண்ணாங்க. அதாவது வார்ம் அப் மேட்ச் ரிங்கு சிங்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அதாவது டூபே வந்துட்டு அவர் சொந்த நாட்டுக்கு கிளம்புறாருங்க. அதாவது இந்தியாவுக்கு கிளம்புறாரு. நம்ம இந்தியாவுக்கு ஏதோ குடும்ப இஷ்யூஸ் பிரச்சனையாமா, அதனால வராரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா ஆல்ரெடி எடுத்து கொண்டு போயிருந்தாலும் கே எல் ராகுல், நடராஜன், புவனேஷ்குமார் வந்துட்டு ஆப்ஷன்ல இருக்காங்க. அண்ட் பேக்கப் பிளேயர் லிஸ்ட்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு இடம் பிடிச்சிருக்காரு என்பதுக்கு குறிப்பிடத்தக்கது. Rinku Singh, ஆவேஷ்கான். இந்த நிலையில வந்துட்டு சூப்பர் எயிட்ல மிகப்பெரிய டீம், அவங்களோடலாம் நம்ம ஃபைட் பண்ணி ஜெயிக்கணும்னா, மிக சர்வே பண்ணணும்னா மிகப்பெரிய ஹிட்டிங் தேவை. ஏன்னா நீளமான கிரவுண்டுங்க, இங்கே சிக்ஸர் அடிச்சா மட்டுமே சர்வே பண்ண முடியும். பவர் ஹிட்டர் தேவை. Rinku Singh பவர் ஹிட்டர். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம்ல எல்லாருமே பவர் ஹிட்டர் தான். அவங்களோட பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு ரிங்கு சிங்க்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது என்னங்க சொல்றது, rohit sharma, விராட் கோலி என்ன ஆச்சுன்னே தெரியல, கொஞ்சம் ஜர்க்கு ஆகுறாங்க. அண்டு சஞ்சு சாம்சனுக்கு வந்துட்டு மிடில் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. சஞ்சு சாம்சன் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பந்தில் இருபத்தஞ்சு ரன் ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்க. இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க, ஓகேவா. அந்த காட்டு மிராண்டி ரசல் இருக்கார் இல்லையா, அவரோட ஒரே ஓவரில் வந்துட்டு Rinku Singh அஞ்சு சிக்ஸர் இறக்கம் இல்லாமல் இறங்கி செஞ்சிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸை இலாக்கா இல்லாமல் பண்ணியிருக்காருங்க. அதாவது யுவராஜ் சிங் சாதனையை வந்துட்டு ஈக்குவல் பண்ணியிருக்காரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். அதிவேகமாக பன்னெண்டு பந்தில் அரை சதம் அடிச்சது யுவராஜ் சிங் தான், ஒரு இந்திய பேட்ஸ்மேன். அந்த சாதனையை வந்துட்டு சமன் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பன்னெண்டு பந்தில் வந்துட்டு ஃபிஃப்டி, கிட்டத்தட்ட பதிமூணு சிக்ஸர் வீசியிருக்காருங்க. முப்பத்தி மூணு பந்தில் வந்துட்டு செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை திறக்கி விட்டுருக்காரு. இவர் மட்டும்தான் அடிச்சாரு. அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க, இந்திய டீம் ஸ்கோர் இவர் நூறு அடிச்சுமே டுவெண்ட்டி ஓவரில் வந்துட்டு நூற்றி எண்பத்தஞ்சு ரன் தான் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. காரணம் என்ன, ஒன்றுமே இங்கே பண்ண முடியாதுங்க. அதான் பவர் ஹிட்டிங் இருந்தால் தான் சைன் பண்ண முடியும். சஞ்சு சாம்சன் இருபத்தஞ்சு ரன் அடிச்சாரு. அண்டு Rinku Singh வந்துட்டு சதம் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணாருங்க. இவ் பயிற்சி ஆட்டம் என்பதால் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கல ரிஷப் பண்டுக்கு. ஏன்னா அவர் நல்லா ஃபார்மில் தானே இருக்காரு. பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உலகம் பார்த்திராத ஒரு டிஃபென்ஸ் பண்ணாங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. வெஸ்ட் இண்டீஸை வந்துட்டு இருபத்தோரு ரன்ல ஊதி தள்ளிட்டாங்க. அதற்கு காரணம் உங்களுக்கே தெரியும். எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பும்ரா பவுலிங்கை ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது இங்கே லே லேசான பவுலர் போட்டாலே ஒன்றும் பண்ண முடியல, லேக் ஆகுது. இவர் வேர்ல்டில் நம்பர் ஒன் பவுலர் எப்படா சமாளிக்கிறது, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டாங்க என்றே சொல்லலாம். அர்ஷ்தீப் சிங் ஒரே ஓவரில் முதல் ஓவரில் மூணு விக்கெட் எடுத்தாருங்க. Brandon King, Rovman Powell and Charles wicket எடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்த பேட்ஸ்மேன்களை அப்படியே என்ன சொல்றது சுக்கு நூறா நொறுக்கி போட்டாரு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஏழு விக்கெட் செவன் விக்கெட் கைப்பற்றினாரு. ஒத்தாள் ஏழு ரன் கொடுத்து ஏழு விக்கெட் எடுத்திருக்காருங்க. வந்து தரையில பிச்சாச்சுன்னா எங்கிட்டு திரும்புறதுன்னு அதுக்கே தெரிய மாட்டேது. இதனால தான் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு ஜர்க் ஆகுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தாங்க வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு பெரிய டீமோட. ஓகேவா, இந்த நிலையில இருபத்தோரு ரன்ல ஊதி தள்ளி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டீம் இந்தியா. அதாவது வெஸ்ட் இண்டீஸை எப்படி சமாளிக்க போறாங்க, ஏன்னா அவங்க பவர் ஹிட்டிங் இந்த நியூயார்க் நகரத்தில் அமெரிக்கா ஆல் வென்யூல வந்துட்டு நீளமான கிரவுண்டுங்க. இங்க ஹிட்டர் தான், அதாவது பவர் ஹிட்டர் தான் வந்துட்டு சைன் பண்ண முடியும். பட் அப்பேற்பட்ட டீமையே வெறும் இருபத்தோரு ரன்ல வந்துட்டு விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனா தூ அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்றே சொல்லாங்க. சேம் டைம் வந்துட்டு Rinku Singh செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவருக்கு டெஃபினட்டா டூ பே பிளேஸ்ல சூப்பர் எட் தொடரில் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு பிளேயிங் லெவன்ல.